நம்ம இந்த வீடியோல பால் கொழுக்கட்டையில வெல்லம் சேர்த்து செய்யும் போது பால் திரிசல் ஆகாது. நம்ம இதுல சேர்த்திருக்கக்கூடிய கொழுக்கட்டைகள் துளி கூட கரையாது. கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஹார்டா இருக்காது. நான் இதுல சொல்லியிருக்க இந்த ஈஸியான ரெண்டு மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்க கொழுக்கட்டைகள் செய்தீங்கன்னா கை வலிக்காது. பால் கொழுக்கட்டை செய்து முடிச்சதுக்கு அப்புறமா பல மணி நேரம் ஆனாலும் நல்லாவே க்ரீமியான டெக்ஸ்சர்ல இதே மாதிரியே இருக்கும். நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்காக 1/4 கப் அளவுக்கு பெரிய சைஸ் மாவு ஜவ்வரிசியை சுத்தமா தண்ணீர்ல கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணீர் சேர்த்துட்டு 1/4 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா ஒரு பாத்திரத்துல மெஷரிங் கப்பால 1 கப் அளவுக்கு பொடித்த வெல்லம் சேர்த்துட்டு கூடவே அதே கப்பால 1/4 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா கைவிடாம கலந்து விடுங்க. இந்த வெல்லம் தண்ணியில நல்லா கரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா நொரக்கட்டி இது மாதிரி தளதளன்னு கொதிக்க ஆரம்பிக்கணும். அதே சமயம் இது ஒதக்கம்பி பதத்துக்கு வரும் இல்லையா, அந்த பதத்துக்கு போக விடாம அதுக்கு முந்தினைய ஸ்டேஜ்லயே கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த சமயத்துல வெள்ளை பாகோட பதம் இப்படிதான் இருக்கும். ஜஸ்ட் லைட்டா ஒரு பிசுபிசுப்பு தன்மையோட மட்டும்தான் இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இது கம்ப்ளீட்டா ஆறிக்கிட்டே இருக்கட்டும். அடுத்ததா ஒரு அகலமான தட்டு எடுத்துக்கோங்க. அதுல மெஷரிங் கப்பால 1 கப் அளவுக்கு வறுத்த பச்சரிசி மாவு சேர்த்திருக்கேன். நீங்க இடியாப்ப மாவு வச்சிருந்தீங்கன்னா டைரக்டா சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட வறுக்காத பிளெயினான பச்சரிசி மாவா இருந்துச்சுன்னா ஒரு தடவை மிதமான தீயில 2 நிமிஷத்துக்கு மாவை வறுத்துட்டு அதுக்கப்புறமா செய்ய ஆரம்பிங்க. வறுத்த மாவுல செய்யும் போதுதான் கொழுக்கட்டை கரையாம இருக்கும். இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவிய வெல்லம் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா ஒன்னோட ஒன்று உப்பு வெல்லம் மாவு மூணுமே மிக்ஸ் ஆகிற மாதிரி இது போல கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததா இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீரை அடுப்புல கொதிக்க வைக்க போறோம். அதுக்காக மெஷரிங் கப்பால 2 கப் அளவுக்கு தண்ணியை தாராளமா சேர்த்துட்டு நல்லா தளதளன்னு தண்ணியை இது போல கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி இந்த மாதிரி பபிள்ஸ் வந்து கொதிச்சதுக்கு அப்புறமா கொதிக்கிற இந்த தண்ணியை ஆற விடாம நம்ம கலந்து வச்சிருக்க மாவுல தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணீர் சேர்த்துட்டு ரொம்ப குழ குழன்னு இல்லாம கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு இந்த மாதிரி கலந்து விட்ட மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி. இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதுக்கப்புறம் நீங்க தண்ணீர் சேர்க்காம இதை நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவு டோ போல இந்த மாதிரி பிசைஞ்சுக்கலாம். இந்த மாவுல வெல்லம் சேர்த்து செய்யறதுனால கொழுக்கட்டைகள் வாயில கடிப்படும் போது ரொம்பவே அருமையான தித்திப்பு சுவையில இருக்கும். இப்ப பாருங்க, மாவை நல்லா சாஃப்டான கன்சிஸ்டன்சிக்கு இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. இந்த மாவு வர வரன்னு ட்ரையா காயாத அளவுக்கு சுத்தமான ஒரு காட்டன் துணியாலேயோ அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பிளேட்டாலேயோ க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. இந்த மாவு அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா ஒரு பாத்திரத்துல 1 லிட்டர் அளவுக்கு திக்கான பால் சேர்த்துக்கலாம். பால்ல கூடுமான அளவுக்கு தண்ணீர் சேர்க்க வேண்டாம். அப்பதான் பால் கொழுக்கட்டை ரொம்ப சுவையா இருக்கும். அதே சமயம் நீங்க சேர்க்கக்கூடிய பால் ஃபுல் ஃபேக்ட் மில்கா இருந்ததுன்னா இன்னமுமே கொழுக்கட்டை ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இப்போ இந்த பாலை நல்லா காய விட்டு இந்த மாதிரி கொதிக்கிற அளவுக்கு காய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பால் இந்த மாதிரி கொதிச்சு காய்ந்ததுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி ஊற வச்சு வச்சிருந்தோம்ல ஜவ்வரிசி, அதுல இருந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த ஜவ்வரிசியை மட்டும் இந்த பால் கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ அடுப்பு தீய மீடியம்ல வச்சுட்டு ஃபைனான டெக்ஸ்சருக்கு குக் பண்ணி எடுக்க போகிறோம். அதாவது ஜவ்வரிசி நல்லா வெந்துட்டு குழையாம, அதே சமயம் ஜவ்வரிசி நல்லா டிரான்ஸ்பரண்டா கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த ஜவ்வரிசி இந்த டெக்ஸ்சர்ல வேகிறதுக்கு எனக்கு கரெக்டா 5 நிமிஷம் எடுத்துச்சு. இதுவுமே இப்ப கம்ப்ளீட்டா ஆறிக்கிட்டே இருக்கட்டும். அடுத்ததா நான் வந்து ஒரு அகலமான கடாயை அடுப்புல வச்சுக்கிறேன். குடும்பமான அளவு நீங்க செலக்ட் பண்ணக்கூடிய கடாயை நல்ல பெரிய சைஸ் அளவு அகலமான கடாயா எடுத்துக்கோங்க. இதுல 3 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. தண்ணீர் அப்படியே கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இது கொதிக்கிற கேப்ல ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவுல இருந்து கொஞ்சமா மாவை இந்த மாதிரி எடுத்துட்டு இது போல கையால பிடிச்சிட்டு ஓவல் ஷேப்க்கு மாத்திக்கோங்க. இந்த மாவை இது போல 3 ஹோல்ஸ் இருக்கிற அச்சியை செலக்ட் பண்ணிட்டு அச்சியை உரல்ல சேர்த்துட்டு உரல்ல மாவை இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கடாயில கொதிக்க வச்சிருந்த தண்ணீர் நல்லா பபிள்ஸ் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுல இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போல கொதிக்கிற தண்ணீர்ல நெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கொழுக்கட்டைகளை வேக விடும் போது கொழுக்கட்டைகள் ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம இருக்கும். அதே சமயம் பிசு பிசுனும் இல்லாம இருக்கும். இப்போ நம்ம உரல்ல சேர்த்திருந்தோம்ல மாவு, அதை இந்த மாதிரி வடிவங்கள்ல நல்லா நீட் நீட்டா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இது ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தட். நம்ம கை வலிக்க வலிக்க கொழுக்கட்டைகளை உருட்டவோ திரட்டவோ தேவையே கிடையாது. இது மாதிரி ரொம்ப ஈஸியாவே செய்திடலாம். அடுத்ததா இன்னொரு ஈஸியான மெத்தடா இப்ப பாக்கி மீதமா இருக்கிற மாவை நெல்லிக்காய் சைஸ் அளவு இது போல சின்ன சின்ன பால்ஸா உருட்டிக்கோங்க. இப்போ இந்த பால்ஸ் எல்லாத்தையுமே அப்படியே உள்ளங்கையால தேய்ச்சி தேய்ச்சி விட்டு ஜென்ட்லா அப்படியே இழுத்து இழுத்து விட்டீங்கன்னா இது அழகா திரண்டு கிட்டத்தட்ட ஒரு திக்கான நூடுல்ஸ் வடிவத்துக்கு வந்துடும். இதே போல நீங்க எல்லா பால்ஸையுமே நூடுல்ஸ் மாதிரி திரட்டிக்கோங்க. பொதுவா இந்த மாதிரி ஷேப்ஸ் குழந்தைங்களுக்கு ரொம்பவே விருப்பமா பிடிச்சு விரும்பி சாப்பிடுவாங்க. சோ நான் அதனால இந்த மாதிரி ஷேப்ல ரெடி பண்ணிக்கிறேன். உங்களுக்கு உரல்ல பிழியறது ஈஸியா இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா அந்த மாதிரி பிழிஞ்சுக்கோங்க. இல்ல இந்த மாதிரி நீட் நீட்டா திக்கான நூடுல்ஸ் மாதிரி இது போல திரட்ட விருப்பப்பட்டீங்கன்னா நீங்க இந்த மெத்தடையுமே ஃபாலோ பண்ணி ஈஸியாவே திரட்டிக்கலாம். எந்த மெத்தடை யூஸ் பண்ணிக்கிறதுன்றது உங்களுடைய சாய்ஸ் தான். இப்போ பாத்தீங்கன்னா நான் மாவுல ஃபைனலா பாக்கி மீதமா ஒரு லெமன் சைஸ் அளவு மாவை எடுத்துட்டு அது ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணீர்ல நல்லா ஃபைனா கரைச்சி இது ஒரு ஓரமா எடுத்து வச்சுக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததா நம்ம கொதிக்க வச்சிருந்த தண்ணீர்ல உரல்ல சேர்த்து பாதி மாவை பிழிஞ்சு விட்டுருக்கேன். பாக்கி மாவை கையாலேயே நீட் நீட்டா திரட்டிட்டு கொதிக்கிற தண்ணீர்ல சேர்த்து வேக விட்டுருக்கேன். கொழுக்கட்டைகள் வேகும் போது இடையில இடையில கரண்டியை போட்டு போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டினீங்கன்னா அதுக்கப்புறம் அது குழ குழன்னு குழஞ்சு போயிடும். ஸோ நீங்க கொழுக்கட்டைகளை சேர்த்ததுக்கு அப்புறமா எந்த விதமான டிஸ்டர்பும் பண்ணாம மிதமான தீயில 5 நிமிஷத்துக்கு வேக விட்டாலே போதும். கொழுக்கட்டைகள் இந்த மாதிரி சாஃப்டான டெக்ஸ்சர்ல நல்லா ஃபைனா வெந்து வந்துடும். இப்போ கொழுக்கட்டைகள் வெந்துருச்சு. இந்த சமயத்துல நம்ம ஆல்ரெடி பால்ல வேக வச்சிருந்த ஜவ்வரிசிய பால் முழுசோடையுமே இதுல சேர்த்துட்டு நல்ல ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த சமயத்துல பால் ரொம்பவே ஒரு தின்னான லூஸான கன்சிஸ்டன்சில தான் இருக்கு. ஸோ அதுக்காக நம்ம ஆல்ரெடி ஒரு லெமன் சைஸ் அளவு பச்சரிசி மாவை கரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு மிதமான தீயில அப்படியே கலந்து விட்டீங்கன்னா இப்ப பாருங்க பால் கொழுக்கட்டை நல்லா க்ரீமியா நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மாறி வந்துருச்சு. இதுதான் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ ஒரு மிதமான தீயில 2 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. அடுத்ததா பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இது போல நல்லா மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா உங்களுக்கு என்னெல்லாம் ட்ரை நட்ஸ் விருப்பமோ அதெல்லாம் இதுல தாராளமா சேர்த்துக்கலாம். நான் இதுல நறுக்கிய தேங்காய் துண்டு, அதுக்கப்புறம் பாதாம், பிஸ்தா, முந்திரி, உலர் திராட்சை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஃபைனா அந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கிற பால் கொழுக்கட்டையில சேர்த்துட்டு இப்போ நம்ம ஆல்ரெடி வெள்ளைப்பாக நல்லா காய்ச்சி ஆற வச்சிருந்தோம்ல, அதை இப்போ முழுசா இதுல சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வெள்ளைப்பாகு கம்ப்ளீட்டா ஆறுனதுக்கு அப்புறமா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணாதான் இதுல சேர்த்திருக்க பால் கண்டிப்பா திரிசல் ஆகாம இருக்கும். நான் இதுல தித்திப்பு சுவைக்காக அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு தித்திப்பு அதிகம்னா நீங்க 1.5 கப் அளவுக்கு கூட தாராளமா வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்ப ஃபைனலா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா ஈவனா கலந்து விட்டுட்டீங்கன்னா அருமையான சுவையில பால் கொழுக்கட்டை ரெடி. இந்த பால் கொழுக்கட்டை எவ்வளோ நேரம் ஆனாலும் கட்டிப்படாம இதே போல கிரீமியான டெக்ஸ்சர்லயே இருக்கும். கொழுக்கட்டைகளும் துளி கூட கரையாது. கொழுக்கட்டை வாயில போட்டு கடிப்படும் போது கொழுக்கட்டை நல்லா பஞ்சு மாதிரியே சாஃப்டாவே இருக்கும். சாப்பிடுறதுக்கும் அருமையான சுவையில இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈஸியான மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் வர்ற விநாயகர் சதுர்த்திக்கு இந்த டேஸ்டான பால் கொழுக்கட்டையை கண்டிப்பா உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.